வாலிபால் விளையாடுறவங்களுக்கு தோள்பட்டையில அடிபடும், அடிபடுறதுனால வலி வரும், அது வேற. தன்னால வரக்கூடிய வலி எந்த ஒரு காரணமுமே தெரியாம இப்ப வாலிபால் விளையாடுறாங்க, அவங்களுக்கு தன்னால வலி வருதான்னா கிடையாது. தினந்தோறும் அரிசி மார்க்கெட்ல எல்லாம் பாருங்க, தோல்ல வெயிட்ட வச்சு அந்த தோள்பட்டை எலும்புக்கு மேல, அந்த பந்துக்கிண்ண மூட்டு எலும்புக்கு மேல ஐம்பது கிலோ வெயிட்டை வச்சு லாரியில நூற்றுக்கணக்கான மூடைகளை ஏத்துவாங்க, இறக்குவாங்க, வலுவான வேலைகள் செய்வாங்க தொழிலாளிகள். பார்க்கலாம், அரிசி மார்க்கெட்ல எல்லாம் போய் பாத்தீங்கன்னா பார்க்கலாம். அவங்களுக்கெல்லாம் தோள்பட்டை வலி வருதான்னா கிடையாது. அதே மாதிரி பாருங்க, கபடி விளையாடுறாங்க, தோள்பட்டையை கொண்டு கீழே ஊன்றாங்க, உருண்டு புரண்டு எந்திரிக்காங்க, அவங்களுக்கெல்லாம் தோள்பட்டையில வலி வருதா அப்படின்னு சொல்லி சொன்னா கிடையாது. ஆனா எந்த ஒரு அசைவுமே இல்லாம, தோள்பட்டைக்கு எந்த ஒரு வேலையுமே கொடுக்காம, நல்லா சத்தான உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு உடற்பயிற்சி, உடலை வந்து நல்ல வலுவான வேலைகள் செய்ய வைக்காம, உடல் அசைவு இல்லாம வலுவான வேலைகள் செய்யாம உடற்பயிற்சி செய்யாம இருக்கக்கூடியவர்களுக்கு தான் உடம்பு ஃபுல்லா நீர் கோர்த்துக்கிட்டு அதிகப்படியான கொழுப்புகள் உடம்புல டெபாசிட் ஆகிட்டு தோள்பட்டை வலி வர்றதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சர்க்கரை வியாதி, சர்க்கரை வியாதி நோயாளிகளுக்கு உடம்புல அளவுக்கு அதிகமான சர்க்கரை வியாதி இருக்கிறதுனால அந்த சர்க்கரை வியாதிங்கிற நீர், அந்த அமிலம், சர்க்கரைங்கிற அமிலம் ரத்தத்துல அளவுக்கு அதிகமா இருக்கும்போது இந்த கேப் இருக்கும், அந்த கேப்புக்குள்ள போய் டெபாசிட் ஆயிரும்.